பிரச்சனையே என்னென்னா, நம்ம எந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணாலும் அதில் உள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் நம்ம இப்போ யாரும் படிக்கிறதே கிடையாது. பெரும்பாலான நேரத்தில் என்னையும் உட்பட தான் சொல்கிறேன்னு வச்சிங்களேன். அப்படி வரும், அக்செப்ட் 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 அக்செப்ட்னு கொடுத்துருவோம். கொடுத்த உடனே ஆப் ஓப்பன் ஆகிடும், அவ்வளோதான். அது எ எதுக்கு ஏன் அப்படின்றதெல்லாம் நம்ம படித்து பார்த்துட்டு தானே செய்யணும். ஏன்னா நம்மளுடைய எல்லா அந்த ஃபோனில் இருக்கக்கூடிய எல்லா க- கருவி க இதையும் பயன்படுத்துறதுக்கு, மைக்ரோஃபோனு, ஸ்பீக்கரு, கேமரா எல்லாத்தையும் பயன்படுத்துறதுக்கு அந்த ஆப்புகளுக்கு லொக்கேஷன் முதற்கொண்டு எல்லாத்தையும் பயன்படுத்துறதுக்கு நம்ம அதுக்கு பர்மிஷன் கொடுத்துட்றோம். அதை இதில் வந்து இப்போ வயதானவர்களுக்கெல்லாம் ரொம்ப சேஃப்டி கம்மி. நீங்கள் வந்து வயதா இப்போ எந்த அளவுக்கு குறைந்த அளவுக்கு ஆப்புகளை வச்சுருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட சேஃப்டி முக்கியம். என்ன சொல்ல போனால் இருக்கிறதுலே ரொம்ப சேஃபான ஃபோன் வந்து பழைய காலத்து அந்த பட்டன் ஃபோன் தான் ரொம்ப சேஃப்னு வச்சிங்களேன். நம்மளோட எந்த டீட்டெயில்ஸும் எங்கேயும் போகாது. பட் அதுக்காகலாம் பார்க்க முடியாது, நம்ம ஒரு கவனத்தோடு பயன்படுத்துவோன்ற. இப்போ இந்த ஏஐ உள்ளே வருதுன்னா வந்து என்ன சிக்கல் வரும் அப்படின்னு யோ- யோசிச்சிங்க. அதாவது இப்போ திடீர்னு ஒரு பேங்க்கில் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க, பேங்க்லேருந்து வாட்ஸ்அப்பில் நமக்கு மெசேஜ் வருதுன்னு வச்சுக்கிங்க. அந்த ஏஐ போய் வாட்ஸ்அப்பையும் படிக்கும், எஸ்எம்எஸ்ஸையும்.